அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா ஜிப்சம் உரத்தை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஜிப்சம் உரத்தோடைய விலை ரொம்ப கம்மி தான். ஒரு மூட்டை வந்து இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபா தான் இருக்கும். விலை ரொம்ப கம்மியாக இருந்தாலும் பயிருக்கு தேவையான முக்கியமான சத்துக்கள் வந்து இந்த ஜிப்சம் உரத்தில் இருக்குது. அப்படி இந்த ஜிப்சம் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குது, இந்த உரத்தை எந்தெந்த பயிருக்கு நம்ம பயன்படுத்தலாம், எந்த சமயத்தில் பயன்படுத்தலாம், இந்த உரத்தை பயன்படுத்துறதுனால பயிர்களுக்கு என்னென்ன நன்மைகள் கிடைக்கும், அதை பற்றி தான் இந்த வீடியோவில் நம்ம விரிவாக பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் போட்டுக்கிட்டு இருக்கோம். விவசாயம் சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் பார்க்க நம்ம lkg விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஜிப்சம் உரத்தில் என்னென்ன சத்துக்கள் இருக்குன்னு முதல்ல பார்த்துடலாம். கால்சியம் சத்து இருபத்தி மூணு பர்சன்டேஜும் சல்ஃபர் சத்து பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. ஜிப்சம் உரத்தில் இந்த இரண்டு சத்துக்கள் மட்டும்தான் இருக்குது, வேறு எந்த சத்துக்களும் கிடையாது. இந்த ஜிப்சம் உரத்தில் கால்சியம் சத்து இருபத்தி மூணு பர்சன்டேஜ் இருக்குதுன்னு சொல்லியிருக்கோம். இந்த கால்சியம் சத்து பயிர்களுக்கு வேர் வளர்ச்சிக்கும் தண்டு வளர்ச்சிக்கும் தண்டுகள் நல்லா ஊக்கமாக வளர்கிறதுக்கும் பயிர்களில் உள்ள செல்கள் நல்லா முதிர்ச்சி அடையிறதுக்கும் விதைகள் நல்லா முதிர்ச்சி அடையிறதுக்கு இந்த கால்சியம் சத்து ரொம்பவே முக்கியமானது. இதில் அடுத்தபடியாக சல்ஃபர் சத்து பதினெட்டு பர்சன்டேஜ் இருக்குது. எண்ணெய் வித்து பயிர்களுக்கெல்லாம் இந்த சல்ஃபர் சத்து ரொம்பவே முக்கியமான சத்து. அதாவது மலாட்டன்னு சொல்லக்கூடிய நிலக்கடலை, சூரியகாந்தி இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் இந்த சல்ஃபர் சத்து ரொம்பவே முக்கியமான சத்து. இந்த ஜிப்சம் உரத்தில் சல்ஃபர் சத்து பதினெட்டு பர்சன்டேஜ் வரைக்கும் இருக்குது. இந்த ஜிப்சம் உரத்தை பயன்படுத்துறதுனால பயிர்களுக்கு முதல்ல கால்சியம் மற்றும் சல்ஃபர் சத்து கிடைக்குதுன்னு சொல்லியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் இந்த ஜிப்சம் உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது மண்ணை நல்லா இலக்கி கொடுக்கும். அதாவது களிமண் போன்ற காடுகள்லாம் மண் ரொம்ப இறுக்கமாக இருக்கும். அந்த மண்ணில் தண்ணி உட்போகாது, நம்ம ஊட்டச்சத்து எது கொடுத்தாலும் பயிர் எடுத்துக்காது, வேர் வளர்ச்சி பெருசாக இருக்காது. அது போன்ற மண்ணை நல்லா இறுக்கி பிடிச்சிருக்க வயல்களில் இந்த ஜிப்சம் உரத்தை நம்ம பயன்படுத்தும் போது மண்ணை நல்லா இலக்கி கொடுக்கும். பயிர்களுக்கு நல்ல காற்றோட்டமும் நம்ம கொடுக்குற ஊட்டச்சத்து பயிர் நல்லா எடுத்துக்கிறதுக்கும் மண்ணை நல்லா இலக்கி கொடுக்கும் இந்த ஜிப்சம் உரம். அடுத்ததாக மண்ணை சீர்படுத்துறதுக்கு இந்த ஜிப்சம் உரத்தை தவிர வேறு எந்த உரத்தாட்டியும் முடியாது. ஏன்னா இந்த ஜிப்சம் உரம் உவர் மண் மற்றும் கலர் மண் எந்த மண்ணாக இருந்தாலும் மண்ணை நல்லா சீர்படுத்துறதுக்கு இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். கலர் மண் மற்றும் உவர் மண் உள்ள பகுதிகளில் இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தும் போது மண்ணை நல்லா பக்குவப்படுத்தி கொடுக்கும். ஜிப்சம் உரத்தை எந்தெந்த பயிருக்கெல்லாம் வாங்கி பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது நிலக்கடலை, சூரியகாந்தி, பூண்டு, கேரட்டு, வெங்காயம், பீட்ரூட்டு, மரவள்ளிக்கிழங்கு, மஞ்சள், எண்ணெய் வித்து பயிர் மற்றும் காய்கறி பயிர்களான தக்காளி, கத்திரி இது போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். ஜிப்சம் உரம் வந்து ஐம்பது கிலோ மூட்டையில் தான் வருது. இந்த ஜிப்சம் உரத்தை ஒரு ஏக்கருக்கு நம்ம எப்படி நம்ம பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது பூண்டு, கேரட்டு, வெங்காயம், பீட்ரூட்டு இது போன்ற குறுகிய கால பயிர்களுக்கெல்லாம் ஒரு ஏக்கருக்கு ஐம்பது கிலோலேருந்து நூறு கிலோ வரைக்கும் இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். இதுவே வருடாந்திர பயிர்களான மஞ்சள், மரவள்ளிக்கிழங்கு இது போன்ற பயிர்களுக்கெல்லாம் ஒரு ஏக்கருக்கு இரநூறு டு இரநூத்தம்பது கிலோ வரைக்கும் இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். ஜிப்சம் உரத்துடைய விலைன்னு பார்க்கும்போது ஐம்பது கிலோ மூட்டையோட விலை வந்து இரநூறுவாயிலேருந்து இரநூத்தம்பது ரூபாக்குள்ளே தான் இருக்கும். இந்த ஜிப்சம் உரத்தை யூரியா உரத்தை கூட மிக்ஸ் பண்ணக்கூடாது. ஜிப்சம் உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது ஜிப்சம் உரத்தை அடி உரமாகவும் பயன்படுத்தலாம், அதே சமயத்தில் மேல் உரமாகவும் பயன்படுத்தலாம். மேல் உரமாக அந்த ஜிப்சம் உரத்தை பயிர்களுக்கு நம்ம எப்போ பயன்படுத்தலாம்னு பார்க்கும்போது வேர்க்கடலைன்னு சொல்லக்கூடிய நிலக்கடலெல்லாம் கம்பி இறங்குற பருவத்தில் இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி பயன்படுத்தலாம்.
இதுவே மஞ்சள், பூண்டு, கேரட்டு, வெங்காயம், பீட்ரூட்டு, மரவள்ளி கிழங்கு இது போன்ற கிழங்கு வகை பயிர்கள்லாம் இந்த கிழங்கு இறங்குற பருவத்தில் இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தலாம். உதாரணத்துக்கு வேர்க்கடலைலாம் கம்பி இறங்குற பருவம் வந்து நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சாவது நாளில் தான் கம்பி இறங்குற பருவம். அப்போ தான் வேர்க்கடலையில் மேலே பூ பூத்து கீழே காய் பிடிக்க ஆரம்பிக்கும். அதேமாரி பருவத்தில் தான் இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி நம்ம பயன்படுத்தணும். ஏன் ஜிப்சம் உரத்தை வேர்க்கடலையில் கம்பி இறங்குற பருவத்தில் பயன்படுத்த சொல்கிறதுனா, நிலக்கடலை பயிர் வந்து மேலே பூ பூத்து மண்ணுக்கு உள்ளே தான் காய் பிடிக்கும். அப்படி மண்ணுக்குள்ளே காய் பிடிக்கிற பருவம் தான் இந்த நாற்பதுலேருந்து நாற்பத்தஞ்சாவது நாள். இந்த நேரத்தில் மண் ரொம்ப இறுக்கமாக இருந்துச்சுன்னா அதிகப்படியான காய்கள் பிடிக்க முடியாது. அதனால தான் இந்த நேரத்தில் ஜிப்சம் உரத்தை வாங்கி பயன்படுத்த சொல்கிறது. அப்படி நம்ம ஜிப்சம் உரத்தை வாங்கி பயன்படுத்தும் போது மண்ணை நல்லா இலக்கி கொடுக்கும். இதனால் மண் ரொம்ப இலக்கி இருக்க காரணத்தாட்டியும் மண்ணில் அதிகப்படியான காற்றோட்டம் மற்றும் ஊட்டச்சத்துக்கள் நிரம்பி இருக்கிறதுனால நிலக்கடலை வந்து அதிகப்படியான காய்கள் பிடிக்கும். அதாவது மண்ணுக்குள்ளே கிழங்கு ஊறுற பயிர்கள் மற்றும் காய் பிடிக்கிற பயிர்களுக்கு இந்த ஜிப்சம் உரத்தை பயன்படுத்தும் போது மண்ணை நல்லா இலக்கி கொடுக்கறதுனால பயிர்கள் வந்து அதிகப்படியான காய்கள் பிடிக்கும், கிழங்கு நல்லா ஊறும். அதனால தான் கிழங்கு வகை பயிர்கள் மற்றும் எண்ணெய் வித்து பயிர்களுக்கெல்லாம் இந்த ஜிப்சம் உரத்தை அதிகமாக வாங்கி பயன்படுத்த சொல்கிறது. இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி பயன்படுத்துறதுனால மண்ணை நல்லா இலக்கி கொடுக்குது, உவர் மண் மற்றும் கலர் மண்ணை சீர்படுத்தி கொடுக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த உரத்தில் கால்சியம் மற்றும் சல்ஃபர் சத்து இருக்குது. பயிர்களுக்கு தேவையான இரண்டு சத்துக்களுமே இந்த ஜிப்சம் உரத்தில் இருக்குது. அதனால் கிழங்கு வகை பயிர்கள் மற்றும் எண்ணெய் வித்து பயிர்களுக்கெல்லாம் இந்த ஜிப்சம் உரத்தை வாங்கி கண்டிப்பாக பயன்படுத்துங்க. ரிசல்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அது மட்டும் இல்லாமல் விலையும் ரொம்பவே கம்மி தான். ஆனால் அதிகப்படியான சத்துக்கள் இருக்குது. இந்த வீடியோவில் ஜிப்சம் உரத்தை பற்றி விரிவாக விளக்கியிருப்பேன்னு நம்புகிறேன். இந்த வீடியோவில் ஏதாவது சந்தேகங்கள் இருந்துச்சுன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோக்கள் பார்க்க நம்ம lkg விவசாய சேனலை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.